அவரோட பொண்டாட்டிய நினைச்சிருந்தா இப்படி பண்ணிருக்க மாட்டார்ல. அப்போ என்னோட என்னோட உடம்புக்காக ஆசைப்பட்டு தானே என்ன கல்யாணம் பண்ணிருக்காரு. நான் தான் பைத்தியக்காரி. அவரோட வார்த்தையை நம்பி அவரோட வார்த்தையை நம்பி வந்துட்டேன். இதுக்கப்புறமும் இவரை நம்பி இந்த வீட்டுல இருக்க கூடாது. இந்த வீட்டுல இருக்கவங்களும் நம்மள அடிமை மாதிரி நடத்துறாங்க. இதுக்கப்புறம் எதுக்கு இந்த வாழ்க்கை? ஆனா நான் எங்க போவேன்? எனக்கு எனக்கு தான் யாருமே இல்லையே. நான் ஒரு அனாதையாச்சே. அது தெரிஞ்சுக்கிட்டு தானே இவங்க எல்லாம் இந்த மாதிரி பண்றாங்க. இதுக்கப்புறமாவும் நான் நான் இந்த வீட்டுல இருந்தா என் பேரே வேற. இருக்க கூடாது. உடனே உடனே இங்க இருந்து கிளம்பணும். அழுறியா? அழுடி, நல்லா அழு. இங்க பாருங்க, தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடாதீங்க. என் பெட்ரூம் வரைக்கும் வர்றதுக்கு உங்களுக்கு உங்களுக்கு யாரு உரிமை கொடுத்தது? அடிய பிச்சைக்கார நாய, உன் தகுதிக்கு நீ என்ன எதிர்த்து பேசுறியா? எல்லாம் அவன சொல்லணும். நாய குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சிருக்கான்ல. ஹம், நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. அடியே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள், அவ்வளவேதான். அதுக்கப்புறம் அவன் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டான்டி. அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுல எங்க எல்லாருக்கும் வேலைக்காரியா தாண்டி இருப்ப. என்ன நம்பிக்கை இல்ல? இருக்காதடி, நல்லா பட்டே திருந்து. இந்த அசிங்கமா பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏய், நீ என்ன உன்னை அவன் லவ் பண்றான்னு நினைச்சிட்டு இருக்கியா? உன் மூஞ்சிய என்னைக்காவது கண்ணாடியில பாத்திருக்க நீ? பைத்தியக்காரி, பைத்தியக்காரி, பிச்சைக்காரி மாதிரி இருக்கடி நீ. இந்த மூஞ்சி கூட, அதுவும் என்னோட தமிழ் லைஃப் லாங் டிராவல் பண்ணணும்னு நினைப்பான். <laughs> கண்டிப்பா இருக்காது. கொஞ்ச நாள் அப்படியே என்ஜாய் பண்ணலாம்னு நினைச்சிருப்பான். ஹம், அதுக்காக தான் இந்த பிளானே இருக்கும். சும்மா என் கூட வான்னு கூப்பிட்டா உன்ன மாதிரி பிச்சைக்காரிங்களா ஓவர தானே பிக்கப் பண்ணுப்பீங்க. அதுக்காக தான் இருக்கும். ஏய், கொஞ்சம் நிறுத்துறியா? உனக்கு என்ன? நான் இப்ப இங்க இருக்க கூடாதுல்ல? கண்டிப்பா இருக்க மாட்டேன். உங்க யாருக்கும் பாரமா இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுல இருக்கவே மாட்டேன். அம்மா தாயே, நான் தான் ஏதோ விரட்டி விட்டேன்னு அவன் கிட்ட போய் வத்தி வச்சிடாத. நீ தானே விருப்பப்பட்டு போற? அதான் நீயே சொல்லிட்டியே உன்னோட தமிழ்னு. அவரை நீயே வச்சுக்கோ.
நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவன் என்னைக்குமே என்னோட தம்பி மாதிரி இருந்தாலும் ஒன்னு இந்த வீட்டுல நான் வாழவே விட மாட்டேன். அதுக்காக தாண்டி இவ்வளவு போராட்டம். அந்த சந்தியா அவளை இந்த வீட்டுக்கு எப்படியாச்சும் கொண்டு வரணும். <laughs> சரி சந்தியா, நம்ம பிளான் சக்சஸ். அக்கா என்னக்கா சொல்றீங்க? அப்போ அந்த மினிய வீட்டை விட்டு துரத்திட்டீங்களா? அடியே நீ என்னடி நான் துரத்திட்டேன்னு சொல்ற? அவளே போயிட்டா. நான் பண்ற கொடுமை இல்லாம தமிழ் கூட அவகிட்ட சண்டை தாண்டி போடுறான். என்னக்கா சொல்றீங்க? அப்போ தமிழுக்கு அவளை பிடிக்கலையா? என்னதான் பிடிச்சிருக்கா? ஒன்னு பிடிச்சிருக்கான்னு சொல்ல தெரியல. ஆனா அவளுக்கும் அவனுக்கும் ஏதோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்திருக்கு. நான் காலையில பார்க்கும்போது அழுது வடிஞ்சிட்டு இருந்தா. அதை சாக்கா வச்சு கொஞ்சம் பேசினேன். அதுக்குள்ள வெளியில கிளம்பிட்டா. இதுக்கப்புறம் நீதான் அவளை ஃபாலோ பண்ணி ஹோம் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும். என்கிட்ட சொல்லிட்டீங்களா? இருங்கக்கா, நான் என்ன பண்றேன்னு பாருங்க. அதுக்கப்புறம் தமிழ் அவ மூஞ்சில கூட முழிக்க மாட்டாரு. என்னதான் இருந்தாலும் தன்னோட பொண்டாட்டி வேற ஒருத்தன் கூட க்ளோஸா இருக்கிறத எந்த புருஷனும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான். அதனால இதுதான் அவ கடைசியா தமிழ் கூட வாழ்ந்த வாழ்க்கையா இருக்கும். எதுவா இருந்தாலும் பார்த்து சந்தேகம் வராம பண்ணு, அவ்வளவுதான். நீ மாட்டிக்கிட்ட அப்புறம் தமிழ் உன்னை சும்மாவே விட மாட்டான்.
இப்படி அமைதியா நின்றுட்டு இருக்கதா என்ன வர சொன்னீங்களா என்ன?
அடியாத்தி, இவன் எதுக்கு இவ்வளவு கோபப்படுறான்? இவன்கிட்ட எப்படி சொல்றதுக்கு? அது பேகும் கையுமா எங்க கிளம்பிட்டீங்க?
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
எதுங்க தேவையில்லாத விஷயம்? எது தேவையில்லாத விஷயம்? உங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு பொருளை ஏன் வீட்டுல விட்டுட்டு போயிருக்கீங்க?
என்ன சொல்றீங்க எனக்கு புரியல.
அது எப்படி புரியும்? ஆசை ஆசையா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படியே துரத்தி விட்டுறான்.
Varshini, mind your words. நானா துரத்தி விட்டேன்? அவ்வளோ வந்து உட்கார்ந்துருக்கானா அதுக்கு நானா பொறுப்பு? எந்த விதத்துலயும் என்னைக்குமே நான் அவளை கஷ்டப்படுத்தினதில்லை. இப்ப கூட அவளைதான் இந்த முடிவும் எடுத்தா. அவ லைஃப்ல நான் வேணான்னு அவளே முடிவெடுத்தா. அவ ஆசைய நான் வேணான்னு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காக தான் அவளுக்கு பிடிச்ச மாதிரி வாழட்டும்னு விட்டுட்டேன். இதுல என்னோட தப்பு என்ன இருக்கு?
அதுக்காக விட்டுட்டு எப்படி ஒரேடியா ஃபாரின் போகலான்னு முடிவு பண்ணிட்டீங்க?
திரும்ப திரும்ப உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்க பாம்புக்கு பால் வார்க்கிறீங்க, கண்டிப்பா அது ஒரு நாள் உங்களை கொத்தாம விடாது.
என்னங்க சொல்றீங்க?
அதான் அவ அவங்க கிட்ட எல்லாமே சொல்லியிருப்பாளே.
என்ன சொன்னாங்க? நீங்க தான் இன்னொரு பொண்ணு கூட அஃபேர் வச்சுக்கிட்டு அவங்கள வேணான்னு சொல்லிட்டுதான் சொன்னாங்க.
ஓ, அதையும் நீங்க உடனே நம்பிட்டீங்களா? அவ இன்னும் பழைய சோனாவை தான் இருக்கா. அவ மனசுல ஆதி ஆதி மட்டும்தான் இருக்காரு.
மனு, என்ன மனு சொல்றீங்க?
ஆமா வர்ஷினி, அதனாலதான் அவ என்னையே வேணான்னு தூக்கி போட்டுட்டா. அவ ரொம்பவும் வெறி பிடிச்சவ, ஆதி அடையாம விடவே மாட்டா. நீங்க தான் உங்க வாழ்க்கைய அவகிட்ட இருந்து காப்பாத்திக்கணும்.
ஆனா ரொம்ப நல்ல விதமா நடந்துக்கிறாளே.
அப்படிதான் என்னையும் என்னையும் நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டா.
இத ஆதி நம்ப மாட்டாரே.
அது உங்க விஷயம், நீங்க தான் பாத்துக்கணும்.
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நீங்க ஊர்ல இருந்தா கூட எப்படியாவது அவளை உங்க கூட சேர்த்து வச்சிருவேன். ஆனா நீங்க நீங்க எங்க கிளம்புறீங்க?
ஏன் கிளம்புறேன்னா, அவ என்ன வாழ்க்கையில இல்ல. அவ என்ன பொய்யா காதலிச்சிருந்தாலும் என் காதல் உண்மை. நான் அவளை உண்மையா தான் காதலிச்சேன். அதனால இதுக்கு அப்புறமாவும் எங்க இருக்க நான் விரும்பல. இப்ப கூட இதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லணும்னு எனக்கு அவசியமே இல்லை. ஆனாலும் நீங்க ஒரு நல்ல பொண்ணு, முடிஞ்சா உங்க லைஃப காப்பாத்திக்கோங்க.
ம், நம்ம ஆளு இங்க என்ன பண்றா? அதுவும் இவன் கிட்ட பேசிட்டு நிக்கிறா. ம், மேடம் வீட்டுக்கு வரட்டும். என்ன இது புது பழக்கம், நமக்கே தெரியாம கொண்டவன் கிட்ட எல்லாம் பல்ல அடிச்சுட்டு நிக்கிறது. வர வர எனக்கு எந்த மரியாதையும் இல்லை.
ஆஹ் நீங்க தமிழோட ஒய்ஃப் இல்ல, இங்க என்ன பண்றீங்க?
நீங்க அவர் ஃப்ரெண்டு தானே?
ஆமாங்க, நான் அவனோட ஃப்ரெண்டே தான். உங்களுக்கு என்ன ஞாபகம் இல்ல?
ஏன் இல்ல, அதான் ஒரு வாட்டி பார்த்துட்டு அப்படியே ஓடி போயிட்டீங்களே.
அது சாரிங்க, என்ன மன்னிச்சுக்கோங்க.
பரவாயில்லங்க.
அது சரி, கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள என்ன தனியா இந்த பக்கம்? அவன் உங்களை தனியாலாம் அனுப்ப மாட்டானே, அதுவும் இந்த பக்கம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு. பக்கத்துல இந்த ரெஸ்டாரண்ட் தான் இருந்துச்சு. அதான் ஏதாவது ஜூஸ் மாதிரி குடிக்கலான்னு வந்தேன்.
ஓ ஓகே ஓகே, நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
வேணாங்க, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம், நானே நானே குடிச்சுக்கிறேன்.
என்னங்க நீங்க எதையோ மனசுல வச்சுட்டு தானே பேசுறீங்க. அதான் நான் சாரி சொல்லிட்டேனே. இப்போ நீங்க என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வேற, அதனால நீங்க குளிச்சேதான் ஆகணும். ஒருவேளை இந்த நிலைமையில அவங்களை இப்படி விட்டுட்டு போறது தெரிஞ்சா என் ஃப்ரெண்டு என்னெல்லாம் தப்பா நினைப்பான். நான் வேற கதை அளந்துட்டு இருக்கேன், நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் நான் உடனே ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
என்ன இது, இவர் ஏன் ஒரு மாதிரி முழிக்கிறாரு? இந்த ரெஸ்டாரண்ட் என்ன அவ்வளவு மோசமானதா? அவசரப்பட்டு வெளியே வந்துட்டோமா?
ஆரஞ்சு ஜூஸ்ங்க குடிங்க, தலை சுத்தெல்லாம் அப்படியே காணாம போயிரும்.
ஓ தேங்க்ஸ்ங்க.
<laughs> அது சரி, தலை சுத்துதுன்னு சொன்னீங்க, என்ன சாப்பிடாமல வந்தீங்க?
ம் அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஓ, குடிங்க குடிங்க, ஆரஞ்சு ஜூஸ் குடிங்க.
ம் போதுங்க. அது எங்க எனக்கு எனக்கு இன்னும் தலை சுத்துற மாதிரியே இருக்கு.
என்னங்க என்னமா தலை சுத்துது, என்ன பண்றது? என்னடி சுத்துதா தலை? நல்லா சுத்தட்டும், நான் கொடுத்த ஜூஸோட எஃபெக்ட் அடி. என்ன சொன்ன என்ன சொன்ன? தமிழோட ஒய்ஃப் இல்ல, தமிழோட ஒய்ஃப்னா அது என் தங்கச்சி மட்டும் தாண்டி. என்னையோட சாப்டரே க்ளோஸ். தலை சுத்தோட எப்படிங்க நடப்பீங்க? மேல நிறைய ரூம்ஸ் எல்லாம் இருக்கு, போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறீங்களா?
இல்லைங்க பரவாயில்ல.
ஐயோ என்னங்க, தமிழுக்கு தெரிஞ்சா அவன் ரொம்ப வருத்தப்படுவான். ப்ளீஸ், எனக்கு இதுல இதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை மினி, ப்ளீஸ் என்னை விடுங்க. என் நண்பனுக்கு நான் எப்பவுமே துரோகம் பண்ண மாட்டேன். ஐயோ என்ன மினி, விடுங்க, என்னையே தப்பு பண்ண வச்சிருவீங்க போல. எதுக்கு என்னோட உணர்ச்சிகளை இப்படி தூண்டுறீங்கன்னு தெரியல. என்னோட நண்பனுக்கு என்னால எப்படிங்க துரோகம் பண்ண முடியும்? நீங்க அவனோட பொண்டாட்டி இருந்தும் ஏங்க இன்னொருத்தனை தேடுறீங்க?
அவரு சரியா இருந்தா நான் இங்க அவங்கள தேட போறேன்.
நோ அண்ணே, போதும் போதும், நிறுத்துங்க நிறுத்துங்க.
Okay okay, cool cool Tamil, ஃப்ரீயா விடு, ரிலாக்ஸ்.
அண்ணி, எப்படி அண்ணி அவளால எனக்கு துரோகம் பண்ண முடிஞ்சது? சீ சீ, ஒரு ஆம்பளை என்னாலே இந்த அசிங்கத்தை போக்க முடியல. ஹோவ ஹோவ.
ஏதோ தெரியாம பண்ணிருப்பா தமிழ், விட்டு அவளை ஏத்துக்கோ. ஏன்
அண்ணி, எதை விட சொல்றீங்க? ஒரு குடும்ப பொண்ணு பண்ற வேலையா அண்ணி இது? அதுவும் என் ஃப்ரெண்டு கிட்ட அவன் என்ன எவ்வளவு அசிங்கமா நினைச்சிருப்பான். அதுவும் அந்த சந்தியாவோட ஒண்ணு என்ன ஒரு ஆம்பளை இல்லைன்னு கூட நினைச்சிருப்பான்ல.
ஆமா தமிழ், அப்படிதான் நினைச்சிருப்பான். இருந்தாலும் அவன் பொண்டாட்டிலாடா, அதனால மன்னிச்சு ஏத்துக்கோ. அவளுக்கும் உன்னை விட்டா வேற யாரு இருக்காங்க?
போதும் அண்ணி, இதுக்கப்புறம் அந்த அசிங்க பிடிச்சவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராதீங்க. உங்க கால் தூசுக்கு வர அவ வரமாட்டான். எனக்கு எனக்கு இந்த செகண்டே அவகிட்ட இருந்து டைவோர்ஸ் வேணும். என் வாழ்க்கையில இனிமே அந்த அவளுக்கு இடம் இல்ல.
இதுதான்டா, இதுதான் எனக்கும் வேணும். ஐயோ, இந்த சந்தோஷத்தை உடனே சந்தியா கிட்ட சொல்லியே ஆகணும். ஐயோ தமிழ், அப்படியெல்லாம் அவசரப்பட்டு முடிவெடுக்காதடா. ஏதோ ஒரு ஆசையில அப்படி பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன சொன்னீங்க? ஆசையில பண்ணிருப்பாளா? அப்போ ஊர் உலகத்துல இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் இதைதான் பண்றாங்கன்னு சொல்ல வரீங்களா? இல்ல அவ பண்ண விஷயத்த நியாயப்படுத்துறீங்களா?
தமிழ், அதுக்கு இல்லப்பா.
அனி போதும், எனக்கு கொஞ்ச நேரம் தனியா இருக்க விடுங்க.
ஓகே தமிழ், கூல் கூல், ஃப்ரீயா இரு. நான் நான் கிளம்புறேன். எங்க எனக்கு என்னங்க ஆச்சு? நான் எப்படி ரூமுக்கு வந்தேன்?
அது நீங்க தலை சுத்தி மயங்கி விழுந்துட்டீங்கங்க. அதான் நான் கொஞ்ச நேரம் ரூம்ல தூங்க வச்சிருந்தேன். நீங்க நினைக்கிற மாதிரி வேற ஒண்ணும் இல்லைங்க.
ஓ ஓகே ஓகே, அப்ப நான் கிளம்புறேன்.
எங்கங்க நில்லுங்க. அவங்கள இந்த நிலைமையில எப்படி நான் விட்டுட்டு போறது? நான் வீட்டுல விட்டுட்டு கிளம்புறேன்.
வேணாங்க, நான் நானே போய்க்கிறேன்.
ப்ளீஸ் சொல்றதை கேளுங்க. இதுக்கப்புறம் இங்க இருந்தா நல்லா இருக்காது. நானே கொண்டு போய் வீட்டுல விட்டுடுறேன்.
ஆனா நான்
ஒன்னும் பேச வேண்டாம், வாயை மூடிட்டு என் பின்னாடி வாங்க. நான் உங்க வீட்டுக்கு வரதுல பிரச்சனைனா நான் உங்களை வெளியிலே விட்டுட்டு போறேன்.
அதுக்கெல்லாம் இல்லைங்க.
எதுவும் பேச வேணாம், வாங்கன்னா வாங்க, அவ்வளவுதான். ஏங்க இடம் தெரியாம பேசாதீங்க. இதுக்கப்புறம் இங்க நம்ம ரெண்டு பேரும் நின்னுட்டு இருந்தாவே வெளியில பாக்குறவங்க தப்பாதான் நினைப்பாங்க.
ஏய் நில்லுடி.
எதுக்கு கத்துறீங்க?
நான் கத்துறேன்ல? உம் கத்தாம பொறுமையாவே கேட்கவா? எவன் கூட போயிட்டு வரேன்.
தமிழ் போதும், நிறுத்துங்க. வார்த்தையால என்ன கொல்லாதீங்க. ஆல்ரெடி நான் நைட்டே செத்துட்டேன். இன்னும் நீங்க ஆரம்பிக்காதீங்க.
சி வாய முடுடி. அதான் ஒரு ரீல் வந்து போச்சு. அதுக்கப்புறம் என்ன, அதே சீனு அதே அழுக. என்ன சொன்ன? நான் உடம்பு கலையிறவன்ல, கொஞ்சம் கூட அருவருப்பே இல்லாம ஒரு ஆம்பளைய என் கூட பொட்டுக்கோவான்னு கூப்பிடுற நீ நீ என்ன சொல்றியா?
போதும், நிறுத்துங்க தமிழ். என்ன சொல்றீங்க? நான் யாரை கூப்பிட்டேன்?
ஓ தெரியாதுல்ல மேடம்க்கு, தெரிஞ்சுக்கோங்க.
இல்ல மினி, எழும்புங்க. தமிழுக்கு தெரிஞ்சா அவன் ரொம்ப வருத்தப்படுவான். ப்ளீஸ், எனக்கு இதுல இதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை மினி.
அவனோட பொண்டாட்டி.
இருந்தும் ஏங்க இன்னொருத்தனை தேடுறீங்க?
அவர் சரியா இருந்தா நான் இங்க உங்களை தேட போறேன்.
நோ, இல்ல தமிழ், இது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல. நான் நான் உங்க ஃப்ரெண்ட பார்த்தது நிஜம், ஆனா ரூமுக்கு போனதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்ல தமிழ்.
ஆமாடி, ஞாபகம் இருக்காது. நீதான் மயக்கத்திலையும் கறக்கத்திலையும் இருந்திருப்பல, அதுக்கப்புறம் எப்படி ஞாபகம் இருக்கும்? ஏண்டி நேத்து நைட்டு நான் நான் அவ்வளவு தூரம் உன் கூட நடந்துக்கிட்டும் காலையில அவன் கூட போனா என்னடி அர்த்தம்? அப்போ ம், நான் ஒருத்தன் உனக்கு பத்தலல்ல?
நான் போறேன், ப்ளீஸ் இதுக்கப்புறம் எதுவும் பேசாதீங்க.
போடி போ, என் கண்ணு முன்னாடி நிக்காத. ஒழுங்கு மரியாதையா டைவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு தந்துட்டு போடி. இதுக்கு அப்புறம் நான் நான் உன் மூஞ்சிய பார்க்கவே கூடாதுடி. ஆனா ஆனா என்ன நீ ஏமாத்திட்டடி. உன்னை எவ்வளவு நம்பினேன், உன்னை எவ்வளவு போராடி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கேவலம் உடம்பு சுகத்துக்காக ஒருத்தன் பின்னாடி போயிட்டேடி. அப்ப கூட அவனுக்கு என் ஞாபகம் வரல. அந்த அஞ்சு நிமிஷம் சந்தோஷம் தான் பெருசா தெரிஞ்சிருக்கல.
வேணாம் தமிழ், இதுக்கெல்லாம் நீங்க பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க. செய்யாத தப்புக்கு என்னை எவ்வளவு நோகடிக்காதீங்க தமிழ். உங்க வார்த்தையாலேயே நான் செத்துருவேன் போல இருக்கு. என்னால முடியல தமிழ், நான் உங்க முன்னாடி நிக்க கூட விரும்பல. நான் போறேன், என்ன விட்டுருங்க.
போதும்டி, உன் கூட நான் வாழ்ந்த வாழ்க்கை இதுக்கு அப்புறமாவும் உன்னை நான் என் கூட வச்சுப்பேன்னு நினைக்கிறியா? இந்த பொண்ணுங்களே என் வாழ்க்கையில இனிமே இல்லடி. பிளீஸ் என் கண்ணு முன்னாடி நிக்காம அப்படியே தொலைஞ்சு போயிருடி. இருக்கிற கோவத்துல உன்னை கொலை பண்ணிட போறேன். ஆனா உன்னடி என் காதல கொன்னு புதைச்சிட்டு தாண்டி நீ போற.
தமிழ், நீங்க நீங்க ஆதாரம் வச்சிருக்கீங்க, அதை இல்லைன்னு என்னால இப்போதைக்கு நிரூபிக்க முடியாதுங்க. ஏன்னா எனக்கு என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியல. ஆனா நீங்களா என்னைக்காவது ஒரு நாள் என்ன புரிஞ்சுப்பீங்க. அன்னைக்கு அன்னைக்கு நான் உங்க கிட்ட கூட வர மாட்டேங்க. எப்படி உங்க காதல் செத்து போச்சோ அதே மாதிரி நான் உங்க மேல வச்சிருந்த காதலும் செத்து போச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள எந்த உறவும் இல்லை. ஆயிரம் பேர் சொல்லியிருந்தாலும் என்னோட மினி அப்படி பண்ணிருக்க மாட்டான்னு நீங்க என்ன நம்பி இருக்கணுங்க. நீங்க நம்பல, வார்த்தையை விட்டுட்டீங்க. நீங்க விட்ட வார்த்தையெல்லாம் நான் நான் சாகுற வரைக்கும் என்னால மறக்க முடியாதுங்க. எப்படி உங்க வாழ்க்கையில இன்னொரு பொண்ணுக்கு இடம் இல்லைன்னு சொன்னீங்களோ அதே மாதிரி இதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையிலயும் ஒரு பையனுக்கு இடம் இல்லைங்க. என் வாழ்க்கையே போதும், உடம்புக்கு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டீங்கல்ல.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், என்ன நம்புறீங்கல்ல? இதுக்கு அப்புறம் நம்ம வாழ்ந்துதான் என்னத்தை சாதிக்க போறோம்? போதும். நீங்க என்னங்க என்ன வேணாம்னு சொல்றது? நான் சொல்றேன், நீங்க எனக்கு வேணாம்.
ஒரு கண்ணில் நீர் கசிய, உதட்டு வழி உசிர் கசிய, உன்னாலே சில முறை இறக்கவும் சில முறை பிறக்கவும் ஆனதே.
அடியே, பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒன்னும் தெரியாத குழந்தை அம்மா மடியில வந்து படுக்கிற மாதிரி படுத்திருக்கா ராட்சசி.
ஏங்க ரொம்பவும் டயர்டா இருக்குங்க.
ஆமா ஆமா, பின்ன இருக்காது. ஆ, ஊரெல்லாம் சுத்தி அலைஞ்சிட்டு வந்தா டயர்டா தான் இருக்கும். சாப்பிட்டியா?
ஆமாங்க சாப்பிட்டேன். ஆனாலும் பசி அடங்கின மாதிரியே இல்லைங்க.
சரி, முன்னாடி மாதிரி உட்காந்து குறைச்சிட்டு இருக்க கூடாது. நம்ம பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் நீ தானே ஃபுட் கொடுக்கணும். அதனால பசிக்க தான் செய்யும், நல்லா சாப்பிடணும்.
அப்படிங்களா என் செல்ல புருஷன்? நீங்க சொன்னா கேட்டுக்கிறேன்.
கேப்படி கேப்ப, எல்லாம் எனக்கு ஏட்டு தான் பண்ணுவல்ல.
என்னங்க ஏங்க மூஞ்ச உருன்னு வச்சிருக்கீங்க?
உன்னா என்னவோ பண்ணணும்னு கடுப்பேறுதுடி. இருந்தாலும் என் பசங்களுக்காக பொறுமையா இருக்கேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் ஆபீஸ் போயிட்டு அப்பவே வந்துட்டேன். ஆனா நீ இப்பதான் வர, எங்க போயிட்டு வர?
அதுவா, அது ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேங்க.
ஓஹோ, அது யாரு? எனக்கு தெரியாத உன்னோட புது ஃப்ரெண்ட்.
என்னாச்சு இவருக்கு? எங்களை சந்தேகம் வந்துருச்சா? எங்க புது ஃப்ரெண்டெல்லாம் இல்லைங்க, யாழினி தான். அவ கல்யாணத்துக்கு வேற நான் போகலங்க, அதான் அவ என்னை திட்டிக்கிட்டே இருந்தா.
ஓ, அவங்க திட்டிக்கிட்டே இருந்தாங்க, நீங்க கொஞ்சிக்கிட்டே இருந்தீங்கல்ல.
எனக்கு தூக்கம் தூக்கமா வருதுங்க. எதுக்கு இப்படி புரியாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
புரியுற மாதிரியே பேசட்டுமா? ஒரு அழகான ஸ்டோரி சொல்றேன், நீ கேட்டுக்கோ.
ஐயோ ஸ்டோரியா? சொல்லுங்க சொல்லுங்க, எனக்கு ஸ்டோரி கேட்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஒரு ஊர்ல ஒருத்தன் இருந்தானாம். அவன் எப்ப பார்த்தாலும் புலி வருது புலி வருதுன்னு சொல்லிட்டே இருந்தானாம். அப்ப எல்லாரும் பயந்து போய் எங்கடா புலின்னு கேட்பாங்களாம். அவன் நான் ஏமாத்திட்டேன்னு சொன்னானாம். லாஸ்டா ஒரு நாள் புலி வந்திருக்கு, அது அவனை கடிச்சு கொதறி இருக்கு. அப்போ அவன் புலி வருது புலி வருதுன்னு கத்துனானாம். ஆனா ஒருத்தர் கூட எட்டி பார்க்கல. ஏன்னு தெரியுமா?
தெரியலங்க. ஏன்?
ஏன்? அவன் தான் பொய் சொல்லியே பழக்கப்பட்டுட்டானே. திடீர்னு உண்மையை சொன்னா எவனாச்சும் நம்பவா போறான்? அது மாதிரிதான் சில மனுஷங்களும் பொய்யே வாயில பேசிட்டே திரிவாங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவங்க உண்மையே சொன்னாலும் யாரும் நம்ப போறதில்ல.
ஏங்க இந்த ஸ்டோரியில என்னங்க சொல்ல வரீங்க?
என்ன இவ குழந்தைய விட மோசமா இருக்கா. இவ்வளவுதான் திட்டுறேன்னு புரியுதா இல்லையா இவளுக்கு? டியூப்லைட் டியூப்லைட் ஸ்டோரி என்ன சொல்ல வருதுன்னா, நமக்கு பிடிச்சவங்க ஏதோ ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருந்தாங்கன்னா அந்த விஷயத்த பத்தி அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அது தெரியாத சில முட்டாள் பொண்டாட்டிங்க நம்ம புருஷனுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு போய் சொல்லிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோயேன், புருஷன் அரக்கனா மாறிடுவான்.
ஏங்க?
நீ ஒன்றும் பதறாத, நீ தான் என்கிட்ட பொய்யே சொல்ல மாட்டியே. எதுவா இருந்தாலும் உன்னைய சொல்ற என் செல்ல பொண்டாட்டி, உன் மேல நான் எப்படி கோவப்படுவேன்?
அச்சச்சோ, இவரு ரொம்ப கடுப்புல இருக்கார் போல. நாம அந்த மாணவ மீட் பண்ணத பார்த்திருப்பாரோ? இவருக்கு மட்டும் எப்படி எல்லா விஷயமும் தெரியுது? நம்ம பின்னாடியே ரெண்டு கண்ணு வச்சிருப்பாரு போல. இவருக்கு நாலு கண்ணா இருக்குமோ? என் செல்ல புருஷனுக்கு நிறைய கதையெல்லாம் தெரியுதே. Love you.
தேவையில்லாத நேரத்துல தேவையில்லாம இந்த கொஞ்சுறது கொழைறது இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஒழுங்கு மரியாதையா சொல்லடி, எங்க போயிட்டு வர?
அடியே வர்ஷினி, சரியா மாட்டிக்கிட்டாடி. அவர் ஏதோ பொறுமையா தான் கேக்குறாரு. அவர்கிட்ட இப்பவே ஒத்துக்கோ, அப்புறம் அவரா கேட்டான்னு வச்சுக்கோ கொலையே பண்ணிடுவாரு.
இப்ப கூட நான் ஏன் இவ்வளவு பொறுமையா பேசிட்டு இருக்கேன்னா, என் குழந்தைங்க பயப்படக்கூடாதுல்ல, அதுக்காக தான்.
ஏங்க, மாணவர் இருக்கார்லாங்க, அவர் தான் பார்த்துட்டு வரேன். நம்ம சோனாவை அவர் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு தான்.
சோ எல்லா விஷயத்தையும் நீயே பாத்துக்கல, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் எதுக்குடி?
ஏங்க சாரிங்க, அவரு அவர் எங்கேயோ வெளியில கிளம்புறதா சொன்னாங்க. அதான் அதுக்கு முன்னாடி போய் போய் பார்த்து பேசலாம்னு.
அதென்ன உனக்கு திக்குவாயா? அதுவும் என்கிட்ட பேசும்போது மட்டும் வாய் அப்படியே திக்கிக்குது. திரும்ப திரும்ப சொல்றேன், மறுபடியும் பழைய ஆதியை பார்க்கலாம்னு நினைக்காத, அப்புறம் நீ தாங்க மாட்ட. இப்ப என்ன மோனோ கூட சோனாவை சேர்த்து வச்சிட்டியா?
இல்லைங்க அவரு.
ஏய் என்னடி இல்லைங்க, அதை தானே நானும் சொல்றேன். உனக்கு இந்த மாதிரிப்பட்ட விஷயம்லாம் செட்டே ஆகாது. இதெல்லாம் நான் பார்த்துப்பேன். இதுதான் இதுதாண்டி உனக்கு லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் ஏதாவது என் விஷயத்த மூக்க நுழைச்ச பேசிட்டு இருக்க மாட்டேன்.
என்னங்க?
உனக்காக உனக்காக தாண்டி இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் பொறுமையா இருக்கேன். என் பொறுமையா சோதிக்காத. நீ இந்த ஆதியோட பொண்டாட்டி, இவன்கிட்டயாவது பப்ளிக்ல கொள்ளை இடிச்சிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, எவனாவது என் மூஞ்சில தாண்டி காரி துப்புவானுங்க. அதை புரிஞ்சுக்காம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, கொலை கூட பண்ணுவேன். உனக்கு என்னை பத்தி தெரியும்னு நினைக்கிறேன்.